வரவேற்கிறேன். அன்போடையும் பாசத்தோடையும் நான் வரவேற்கிறேன். இதுல ஒரு கூத்து மக்களே, நான் பஸ் ஸ்டாண்டிங்க போயிட்டு வந்துட்டேன். அப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். சின்ன விஷயத்தை விட அது பெரிய விஷயம். அது அது இருந்தாதான் அந்த குடும்பத்துக்கு வந்து ஏதோ எதுக்கோ வச்சிருக்காங்க. ஆனா அந்த பர்சுல காசு, செல்லு இதெல்லாம் இருந்துச்சு. நானும் அந்த அதே இடத்துல டீ ஷாப் ஏதோ விட்டுட்டு போயிருக்காங்க. மறந்த வாக்குல ஏதோ போயிட்டாங்க. ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே அப்படியே போயிட்டாங்க. அப்புறம் என்ன ஆகி போச்சு, நான் டீ குடிக்கும்போது செல்லும் பர்சும் பக்கத்துல இருக்குது. அது ஒருத்தர் சொன்னாங்க எனக்கு, இருக்குன்னா எடுத்து நீ வச்சுக்க தம்பி. இல்லைங்க, அந்த குடும்பத்தோட அது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்பாங்க அவங்க, அது அது கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அது போய் சேரணும், சரிங்களா? உதவி செய்யணும், ஆனா இப்படி அடிக்கக்கூடாது. உலகம் அப்படித்தான் தம்பி இருக்கு. உலகம் அப்படி இருக்குன்னா அவங்க யாரா செல்லுல இருக்குது, போட்டா இருக்குது, நம்பர் இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க பசங்கன்னு சொல்லி ஒரு போட்டோ ஃபோன் வச்சிருந்தாங்க. அதை நான் எடுத்து பார்க்கும்போது அந்த அவங்க பையனுக்கு ஃபோன் பண்ணி நான் அந்த அவங்க செல்லுலேயே கூப்பிட்டு, உங்க அப்பா வந்து இந்த செல்லு இங்கே விட்டு போயிருக்காங்க தம்பி, பர்ஸும் காசு ஒரு 5000 ரூபா இருக்குது தம்பி, அது விட்டு போயிருக்காங்க. ஆனால் நீங்கள் எங்கடா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, தம்பி நான் இப்படி அம்மாப்பேட்டையில் இருக்கிறேன் தம்பி அப்படின்னு, அம்மாப்பேட்டையில் இருக்கிறேன் தம்பி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரி, அப்புறம் அந்த தம்பி சரி நான் அங்கேயே இருந்தேன், சீக்கிரம் வர சொல்லு பொண்ணு, நீங்கள் வரீங்களா இல்லை அப்பா அம்மா? இல்லை நானே வரேண்ணா அப்படின்னு அந்த பையன் சொன்னான். ரொம்ப நன்றிண்ணா. சரி அது போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவும் வந்திருக்காங்க அந்த இடத்துக்கு. ரொம்ப நன்றி தம்பி, நன்றி, நான் மறக்கவே மாட்டேன் தம்பி அப்படின்னு. இந்த மாதிரி தாங்க மக்களே, உதவியே செய்வேன். அது என்னோட குணம். கெடுதலை பண்ணிலாம் எனக்கு இது இல்லை மக்களே, உதவிகள் செஞ்சு தான் எனக்கு பழக்கம். நல்லதே செய்வேன், நல்லதே பண்ணுவேன் மக்களே. இது கதிரோட குணங்க. ஆனா அந்த காசை எடுத்து நம்ம நல்லா இருக்க முடியாது மக்களே. அந்த மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது உறுத்திக்கிட்டே இருக்கும். நல்லதா செய்வோம், நல்லதா பண்ணுவோம், அதுதான் நம்மளோட இது.
நல்லதை செஞ்சுதான் எனக்கு பழக்கம். ஆனா மிஸ் பண்ணி விட்டு போறாங்க பாரு, அதை எடுத்துட்டு போய் கொடுத்துதான் எனக்கு பழக்கம். நான் கெடுதல் பண்றவனுங்க, எப்படியோ முடிச்சு கட்டலான்னு காத்துட்டு இருக்கிறவனுங்க, அவனுங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு அட்வைஸ் தான் சொல்றேன். அவங்க ஏதாவது விட்டுட்டு போயிட்டா கூட அது எடுத்துட்டு போய் கொடு அப்படின்னு தான் நான் சொல்றேன். அவங்க வயிற்றுல அடிக்கக்கூடாது. அவங்க கிட்ட அவங்க கிட்ட போய் கொடுக்கணும். அவங்க எல்லாம் பதறிக்கிட்டு இருப்பாங்க, காசை காணுமேனு பதறிக்கிட்டு இருப்பாங்க. கண் கலங்க அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர்த்த பார்த்துருக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி உதவி செஞ்சு தான் பழக்கம். கொடுமை மக்களை, கொடுமையான விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா அதான் மக்கள். ஏன்னா அந்த உதவி நம்ம பண்ணுவோம். ஏதோ விட்டுட்டு போனா கூட அவங்க செல்லு மூலியமாக நம்ம ஃபோன் பண்ணுவோம். எப்படி வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிசிடிவி கேமரா வச்சு இவங்க எங்க இருக்காங்க, எந்த இடம் அப்படின்னு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிசிடிவி கேமராவும் இருக்குது, அதுலயும் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பல வழிகள் இருக்குது. அவங்களுக்கு அது போய் சேர்ந்து அது சந்தோஷம். இதுதான் மக்கள் உதவி. உதவி உதவி செஞ்சுதான் அந்த கதிரவனுக்கு பழக்கம். சில பேரு சொல்றானுங்க, அதான் அவனுங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஆனா அந்த உதவி நான் செஞ்சேன் பாத்தீங்களா, அதுதான் பெருசு. அந்த பையனும் அவங்களோட அப்பா அம்மா பெற்றோர்கள் சொன்னாங்க, தம்பி நீ நல்லா இருக்கணும் தம்பி, நீ நல்லா இருக்கணும் தம்பிங்கிறாங்க பாத்தியா, அதுதான் முக்கியம். நான் எடுத்து வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நீ நல்லா இருக்கும், உங்க அப்பா அம்மா நல்லா வளர்த்துருக்காங்க தம்பி அப்படிங்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான். ஆனா அவங்களுக்கு நான் சேர கொண்டு போவேன், அது நான் உதவி செய்வேன். அது இந்த கதிரோட அன்பு. எதுக்கும் பதறாதீங்க, தைரியமா இருங்க, வந்துருச்சு, ஒன்னும் பயப்படாதீங்க. நம்ம இடத்துல எங்கேயும் மிஸ் ஆகாதுங்க. போயிட்டு போயிட்டு அப்படி இதுதான் மக்கள். ஆனா வாழ்க்கையில அவங்களுக்குன்னு ஒரு ஏதோ ஒரு கஷ்டம் அவங்களுக்கு இருக்கும், ஏதோ ஒரு தேவைப்படும், முக்கியமான பொருளை கூட வாங்குறதுக்காக வச்சிருப்பாங்க. எப்படி வேணாலும் இருக்கும். அதான் நான் சொல்றேன். ஏன்னா சில கூட்டங்கள் அப்படி. ஆனா தீமைகள்லாம் வரதான் செய்யும். தீமைகள் வந்து பல பேர், சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏ இவன் கிடக்குறான்டா அப்படிங்கிறான். ஆனா அதோட வழியில வந்து பார்த்தாதான் தெரியும் அந்த அனுபவம். நானும் நிறைய பார்த்துட்டேன். இத எனக்கும் நிறைய டைம் மிஸ் ஆயிருக்கு. அந்த அனுபவத்துல நான் பார்த்துட்டேன்.
எனக்கும் பார்த்தீங்கன்னா, எனக்கும் இதே மாரி நடந்திருக்கு. எப்படின்னா, இதே மாரி இல்ல 5000 இல்ல. 500 இப்படிலாம் பார்த்தீங்கன்னா நெறைய இருக்கு. 500, 1000 இப்படியெல்லாம் எனக்கும் போயிருக்கு. ஆ அப்பல்லாம் எனக்கு காசு மிஸ் ஆயிருக்குது. பாக்கெட்ல கூட காசுங்க வைப்போம். அந்த செல் எடுக்கும்போது கூட கீழ உ அ விழுந்திருக்கும். அது நம்மளுக்கு தெரியாம கூட இருக்கும். இதெல்லாம் நெறையவே இருக்குது. ஏன்னா, நெறைய நம்ம பார்த்தாச்சு மக்களே. இந்த கூட்டம் நாம உதவி செஞ்சு பழக்கம். அவனுங்களுக்கு கொற சொல்லி பழக்கம். அவ்வளோதான் வித்தியாசம். நல்லதா செய்வேன். நல்லதா பண்ணுவேன். அதுதான் மக்களே. ஆனா நான் செஞ்ச உதவி பெரிய உதவி. அத நினைத்து நல்லா இருக்கணும் தம்பின்னாங்க பாரு. அது போதும். வேற எதுவுமே எனக்கு தேவையில்ல. அந்த வார்த்தை போதும். ஆனா, சில பேர் நினைக்கிறானுங்க, அவன் கிடக்குறான்டா முட்டா பையன் அப்படின்னு. நான் முட்டா பையனாவே இருந்து போறேன்டா. நீங்க நினைச்சுக்கீங்க நினைச்சுக்கீங்க. ஆனா என்னோட இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு அந்த வலிகள் புரியும். கஷ்டம்னா என்னன்னே தெரியும் எனக்கு. கஷ்டம்னா என்னன்னு தெரியாம இருக்கிறவனுங்கெல்லாம் வடை சுட்டுட்டு இருக்கிறானுங்க. அதான் சொல்றேன்ல, என்னோட வலி என்னன்னு எனக்கு தெரியும். அவனுங்களுக்கு புரியாது மக்களே. அவனுங்கள புரிஞ்சுக்க, அவனுங்க நம்மள புரிஞ்சுக்க மாட்டாங்க. என்ன புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, புரிஞ்சுக்கலனாலும் சரி, என் ரூட்டு நான் கரெக்டா போயிட்டு இருக்கிறேன். நேர் ரோடு எங்க அப்படின்னு போயிட்டு நம்மள ஒருத்தரை பாராட்டுறாங்கன்னு நினைச்சு இப்ப நான் உதவி செய்யறேன் பாத்தியா, அதை வந்து அந்த நன்றியை நினைக்கிறாங்கல்ல, அதை பாராட்டணும். அதை பாராட்டுறாங்க பாத்தீங்களா? என்ன தம்பி உதவி செஞ்சிருக்கப்ப தம்பி, நான் உன்னை மறக்கவே மாட்டேங்கிறான் பாரு, அதுதான் உண்மையான உதவி. அதோ காசு 5000 ரூபாய் செல்லு, அவங்களோட செல்லு அவங்ககிட்டயே அவங்க பையனும் வராங்க, அந்த அப்பா அம்மாவும் வராங்க. பாத்தீங்களா? இதுதான் உலகத்திலேயே பெரிய உதவி. ஏன்னா என் வாழ்க்கை நான் பயணமாக இருந்த ஒரு இது. நான் வந்து என் லைஃப்ல நிறைய 1000 அப்படி போயிருக்குது. ரொம்ப அமௌண்ட் கூட போயிருக்குது. காசு மிஸ் ஆயிருக்குது. என் லைஃப்ல நிறைய நடந்தது. என் கூடயே இருந்தவனுங்க எப்படின்னா, என் கூடயே இருப்பானுங்க. எடுத்துட்டு கூட நான் எடுக்கல கதிரு அப்படின்னுவான். அப்படியெல்லாம் இருக்கான். ஆனா என்னோட ஆனந்த சொன்னீங்கன்னா அவன்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டான். என் ஒயிட் நண்பன் ஆனந்த், க்ளோஸ் ஃப்ரெண்டு.
அவன்கிட்ட நானும் அவனும் கணக்கே பார்க்க மாட்டேன். காசு விஷயத்துல கணக்கே பார்க்க மாட்டான். அவனும் எனக்கு செலவு பண்ணுவான், நானும் அவனுக்கு செலவு பண்ணுவேன். நாங்க 2 பேருமே காசு விஷயத்துல கணக்கே பார்க்க மாட்டோம். ஆனா அவன் எனக்கு செஞ்சது நிறைய செய்வான். ஏதாவது தேவைன்னு ஒரு நாள் ஏதாவது கேட்கும் போது எனக்கு தேவைன்னும் போது அவன்கிட்ட கேட்கலாமா வேண்டாமான்னு யோசிப்பேன். அப்ப டேய் என்னடா என்ன பிரச்சனையாடா அப்படின்னு கேட்பான் என்கிட்ட. அதெல்லாம் ஒண்ணு இல்லடா. ஏய் என்னடா என்னடா பம்புற அப்படிங்குவான். டேய் காசு தேவைப்படுதா? ஆமா, என்கிட்ட கேட்கறதுக்கு ரோசிட்டு இருக்கிற அப்படிங்குவான். அந்த மாதிரி தாங்க என் ஃப்ரெண்டு. ஏன்னா நானும் அவனையும் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 30 வருஷமா பழக்கங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 30 வருஷமா அவன் தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஆனா அவன் கறிக்கடையில தான் வேலை செய்யறான். அவ்வளவும் அவன் வேலை செய்யறான். ஏன்னா அவன் என்னைக்குமே ஒரு கரெக்டா பேசுவான். யாரு எப்படி என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்குவான். ஏன்னா எனக்கு வந்து அவன் என்னோட ஃப்ரெண்டு, உயிர் நண்பன் அப்படின்றது. நட்புல வந்து பாத்தீங்கன்னா அவன் எனக்கு என்னைக்குமே துரோகம் செஞ்ச மாட்டான். உண்மைன்னா உண்மையை பேசுவான், கரெக்ட்னா கரெக்டா பேசுவான். அது மாதிரி ஆனந்துகிட்ட கேரக்டர் பிடிக்கும். சில பேர் உள்ள ஒண்ணு வெளியே பேசுவாங்க. அந்த மாதிரி அவன் இல்ல. அவன் எப்படி தெரியுமா, ஓப்பனா பேசுவான், ஒளிமறைவாக பேச மாட்டான், கஷ்டப்படுத்தி பேச மாட்டான், நல்லதை பேசுவான். அதுதான் என்னோட ஆனந்த், என் உயிர் நண்பன். ஏன்னா நானும் அவனும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஏன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அவன் தான் எனக்கு. எங்க ஊர்லயே பெஸ்ட் ஃப்ரெண்டு. என்ன அவன் வந்து என்னன்னா, நான் நாடாரு, அவன் வன்னியரு. நாங்க 2 பேருமே ஜாதி பார்க்க மாட்டோம். ஜாதி பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப்ல பழகல, ஜாதி பார்க்காமலே பழகினவங்க நாங்க. ஜாதி பார்க்காமலே நாங்க வளர்ந்தவங்க. ஏன்னா எங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து ஜாதி எதுவுமே கிடையாது, நண்பன் அப்படின்றது. ஆனா நாங்க 2 பேருமே அப்படித்தான். ஜாதி மொழியை பார்க்க மாட்டோம், ஜாதி இது அப்படியெல்லாம் பார்க்க மாட்டோம். 2 பேரும் ஃப்ரெண்டா இருந்தோம்னா ஒரு என்ன சாப்பிட்டாலும் ஒண்ணு ஏதாவது சாப்பிட்றியாடான்னு கேட்பான். அந்த குணம் அவன்கிட்ட இருக்கும் எதுலயுமே சரி. ஆனா ஆமா, ஆனா அவன் சொல்ல ஒரு விதம் வந்து இப்படிதான்டா இருக்குது அப்படின்னு என்கிட்ட பேசுவான். அவன்கிட்ட ஒரு ரொம்ப ஒரு கேரக்டர்னா அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏன்னா இன்ன வரைக்கும் நாங்க 2 பேருமே அதிகமா சந்திக்கிறதே இல்லை. ஏதோ ஒரு நாள் அவன் ஒரு டைம் அவன் பைக் ஏதோ சரி பண்ண கொடுத்துருக்கான் அப்படின்னு ஒரு நாள் கூப்பிட்டான் என்ன. கூப்பிடும் போது அவன் ஃபோன் பண்ணும்போது ஒரு நாள் எனக்கு ஒரே ஒரு போட்டோ அடிச்சான். எதுன்னு போய் வண்டி வரியாகுது அப்படின்னு. ஏய் வரேன்டா, வரியான்னு கேக்குற, வரேன்டா உனக்காக, ஏன்டா நான் அதை கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லுவேன்.
இதுதாங்க என் உயிர் நண்பன். ஏன்னாச்சு ஒரு வயசு 2 வயசு இல்ல, 30 வருஷமா பழக்கங்க. சின்ன வயசு இவனை இங்க இல்லவே இல்லை. இவனை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் ரோசி எங்க இருக்கான் அப்படின்னு. அப்புறம் அவனே ஒரு நாள் இங்க வந்தான். அப்புறம் நானும் அவனை சந்திக்க ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு நட்புக்கு ரொம்ப நண்பன். ஆனா அவன் ரொம்ப எல்லாத்துக்கிட்டையும் மூஞ்சில அடிச்ச மாதிரிலாம் பேச மாட்டான். கரெக்டா கரெக்டா பேசுவான். தப்பா பேசினா மட்டும்தான் பேசுவான். இந்த மாதிரி. ஆனா என் ஃப்ரெண்ட்ஷிப்ல அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வளர்ந்த முறையும் சரி, அவன் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சவன். ஏன்னா நான் எப்ப நாங்க 2 பேரும் போயிட்டே இருப்போம். நான் வண்டி ஓட்டிட்டு இருப்பேன், அவன் கறி கடையில இருப்பான். கறி வெட்டிட்டே இருப்பான். எப்படிங்குவான், கை காட்டுவான். ஆ சேர்றா மச்சான் அப்படிங்குவேன். மச்சான் சரி அப்புறமா பார்க்கலாமா, ஓகே மச்சி பார்க்கலாம் அப்படிங்குவான். இந்த மாதிரி தாங்க எங்க குணம். ஏன்னா எங்க இதுல வந்து நாங்க 2 பேருமே சரி, சின்ன ஒரு வயசு இல்ல, 30 அவனுக்கு வயசு எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஆனா அப்பயே வாடா போடான்னு தான் சொல்லி பழகுவான். டேய் மச்சான் அப்படின்னு பேசுவேன். அந்த மாதிரி அவங்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அதுதான், நல்ல குணம் அவன்கிட்ட இருக்கு. ஏன்னா அந்த கதிர்வேலு அன்புலயே இருப்பான். ஆனா எங்க போனாலும் சரி, ஏதோ கதிர்வேலை கூப்பிடலான்னு அவனுக்கு தோணும் போது கூப்பிடுவான். நானு ஆனந்து கதிர்வேலு, நான் தான் கதிர்வேலு நானு சொல்றேன் கதிர்வேலு. அப்புறம் ரமேஷ்னு ஒருத்தர் இருக்கான், அவன் இன்னொரு ஃப்ரெண்டு. அவனை இது வரைக்கும் நான் காட்டினதே இல்லை. அவனை கண்டிப்பா காட்டுறேன் அந்த கூடி சீக்கிரம். நாங்க சின்ன வயசு ஞாபகங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போது என்னோட லைஃப்ல நினைச்சு பார்த்த ஒரு தருணங்க அது. சின்ன வயசு ஒரு தருணம் ஞாபகம் வரும்போதெல்லாம் ஆனந்து நானு இப்பெல்லாம் ஒரு கோஷ்டி. இப்பெல்லாம் ஒரு கோஷ்டிக்கு இருப்பாங்க. இப்பெல்லாம் இன்னமும் அந்த கோஷ்டிகள் இருக்காங்க. ஏன்னா நாங்க 2 பேருமே வயசு வித்தியாசம் பார்க்க மாட்டோம். ஆனா ஏ மச்சான் அப்படின்னு பேசுவோம். மச்சான் மாமா அப்படி இப்படி பேசிக்கிட்டே இருப்போம். ஆனா இருந்தாலும் நான் ஆனந்து கிட்ட நல்ல ஒரு கேரக்டர். ஆனா என் ஆனந்தை பொறுத்த வரைக்குமே அவனுக்கு ஒரு லைஃப்ல ஒண்ணு அமையணும். ஆனா அவனுக்கு கல்யாணம் ஆனச்சு. ஆனா இருந்தாலும் அவனுக்கு ஒரு கஷ்டம் ஒண்ணு இருக்குது. என் நண்பன், அவனை ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எதா இருந்தாலும் சரி மச்சி அப்படிங்குவான். ஒரு டைம் நானே எனக்கா தோணுனா அவனுக்கு ஃபோன் பண்ணுவேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அவாய்ட்லாம் பண்ண மாட்டோம். வேலை வேலை இதில் கொஞ்சம் பிஸியாக இருப்போம். வண்டி ஓட்டணும், இந்த மாதிரி இடத்துல நம்ம இருப்போம். ஸ்கூல் ஓட்டுவோம், அதாவது அவன் அந்த டைமில் கூட அவனுக்கும் ஒரு வேலை இருக்கும். சரி ஏதோ ஒரு நாள் சாயங்காலம் டைம் ஃபோன் பண்ணுவேன். என்னைக்கோ ஒரு நாள் ஃபோன் பண்ணுவேன். அவன் சொல்கிறான் நல்லா இருக்கியாடா அப்படின்னு கேட்பான். அவனே சொல்லுவான், என்னடா உன்னை இந்த மாதிரி நம்ம அதிகம் சந்திக்கவே முடியலடா கதிரே அப்படின்னு சொல்லுவான். ஒரு நாள் சந்திப்போம், பேசலாம்டா விட்றா அப்படின்னேன். இதுதாங்க நட்புக்கு ஜாதி மொழி முக்கியம், ஜாதி முக்கியம் இல்ல, உயிர் நண்பன் அப்படின்னு ஒரு பலம் அப்படின்னு தான் போதும். ஏன்னா அவன்லாம் கரெக்டான கேரக்டர். எல்லாத்துக்கிட்டையும் சுயநலமா இருக்க மாட்டான். எல்லாத்துக்கிட்டையுமே ஜாலியா பேசுவான், நானும் ஜாலியா பேசுவேன். இந்த மாதிரிங்க அந்த சின்ன வயசு ஞாபகம் வரும்போது தான் ஞாபகம் வந்துச்சு இல்ல, அது ஒரு லைஃபுங்க. எல்லாம் சில பேர் சொல்லுவாங்க, நான் அப்படி இப்படின்னு சில பேர் சொல்லுவானுங்க. ஆனா எங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளேயே சில பேர் வேலையை பார்ப்பாங்க. ஆனா அப்பயும் எங்க ஆனந்த் உஷாராயிருப்பான். அப்ப ஆனந்த் சொல்லுவான், என் கதிரை பத்தி எனக்கு தெரியும்டா, நீ ஒண்ணும் சொல்ல நீ சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லடா, என் கதிரை பத்தி எனக்கு தெரியும், நீ டபுள் கேம் விளையாடாதன்னு ஆனந்த் கரெக்டா சொல்லுவாங்க. நம்ம கிட்ட நம்ம ரெண்டு பேத்துக்கு சண்டை மூட்டி விடலான்னு பாக்குறானுங்கடா அப்படிங்குவான். ஆனா அந்த மாதிரி ஒரு நண்பன் இவனை. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளோ ஒரு புனிதமானதுங்க. ஆனா இந்த நண்பன் நான் அவன் கூட என்னைக்குமே கூட இருப்பேன். ஆனா அவனுக்கு நல்லா தெரியும், வேலையில இருப்பான், வேலை பிஸியில இருப்பான் அப்படின்னு அவனுக்கும் தெரியும். வழி ரெண்டு பேரும் சந்திக்கிறதுல அதிகம். பார்த்தா வண்டி போதா அவன் கடையில கறி வெட்டிட்டு இருப்பான். அப்பதான் சொல்லுவேன், ஏ மச்சான் நல்லா இருக்கேடா அப்படின்னு. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னுவான். இதுதாங்க ஒரு அன்பான குணங்க. ஏன்னா ரொம்ப பிடிச்சவன். சின்ன வயசுல இருந்து 30 வருஷமா எனக்கு பழக்கம், க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஆனா ஆனந்த் அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பழக்கம். உதவின்னு வந்து என்கிட்ட கேட்பான். கேட்கும்போது அவங்க போன்டா வாடா போலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போவான். எல்லாம் நிறைய இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கான் என்ன. எல்லாம் இந்த சேவல் சண்டை போடுற இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் என்னை கூட்டிட்டு போயிருக்கிறான். அந்த அப்படியேப்பட்ட நட்புங்க உயிர் நண்பன். ஏன்னா ஒரு வயசு 2 வயசு இல்லை, சின்ன வயசுல இருந்து எனக்கும் அவனுக்கும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காகவே இருக்கும். நாங்க ரெண்டு பேருமே சந்திக்க ஆரம்பிச்சுட்டோம். அப்பெல்லாம் சின்ன வயசுல அடிச்சுக்குவோம் எல்லாம், அப்ப எல்லாம் ஒன்றா ஆயிடுவோம். ஆனா இதுல என்ன ஒரு கூத்துனா, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிடுச்சுன்னா அந்த 10 பேர் சதி வேலை பார்த்தாங்கன்னா எவன் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்குவான் ஆனந்த்.
அந்த மாதிரி ஒரு துணிச்சல் ஆனந்துகிட்ட மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி. அப்பயும் ஒரு நாள் ஒரு வீடியோ பார்க்கும்போது என்ன சொன்னாங்க, டேய் கதிரு சூப்பரா பண்றடா, இன்னும் பண்றா, உனக்கு திறமெல்லாம் இருக்குதுடா கதிரு அப்படிங்குவான். ஆ சேர்றா, சூப்பரா பேசுறடா, தைரியமா பேசிருக்க, இந்த தைரியத்தை விட்டுறாத அப்படிங்குவான். அந்த மாதிரி ஒரு நண்பங்க. ஏன்னா அப்பயும் அவன் பார்க்கும்போது நீ கண்டிப்பா ஜெயிப்படா அப்படின்னா, சேர்றா நீ பாரு, நீ ஜெயிச்சுட்டு தாண்டா வருவ, உன் நண்பன் நான் என்னைக்கும் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு. ஆ சேர்றா, அத்தனாயிரம் மக்களும் இருக்காங்கடா, ஒன்னும் கவலைப்படாத, கண்டிப்பா நீ ஜெயிச்சிருவ, சேர்றா அப்படின்னு. இதுதாங்க உயிர் நண்பங்க. என்னை புரிஞ்சுக்கிட்டவன், என்னை புரிஞ்சுக்காதவங்க தான் இருக்காங்க. ஆனா அவன் என் கூடயே இருந்து 30 வருஷமா என்னோட குணம் என்னன்றது அவனுக்கு தெரியும். ஆனா தேவையில்லாம போக மாட்டான்னு தெரியும். அது மாதிரி என் ஃப்ரெண்ட்ஷிப். சரி பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் எம்கருவேல், உங்கள் சேலங்காரன் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி கண்டிப்பாக ஜெயிக்கும். ஆனா சொன்ன மாதிரிதான் 2030ல கண்டிப்பாக களத்துல இருப்போம். சரி பாருங்க.